அனைவருக்கும் வணக்கம். TNPSCயோட தமிழ் தகுதி தேர்வு வினா விடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடையவர். செகண்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடுத்தல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். தேர்டு கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. குஸ்லபூரி சமஸ்தானத்துக்கு உழவுதான் பிரதான தொழில். ஆப்ஷன் 4 கொஸ்டின் நம்பர் 4, சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. ஆடு அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆட்டு மந்தை. ஆப்ஷன் பி ஆட்டு மந்தை. ஃபிஃப்த்து கொஸ்டின், சரியான கூட்டு பெயரை தேர்வு செய்க. மாடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மாட்டு மந்தை. சிக்ஸ்த்து கொஸ்டின், நிரல் நிறை அணி இதில் நிறை என்பதன் பொருள் எது? நிறை என்பதன் பொருள் எது அப்படின்னு இருக்காங்க. ஆப்ஷன் பி நிறுத்துதல். செவன்த்து கொஸ்டின், எங்கே நிற்கிற இந்த பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காகவும் பொழுது எவ்வாறு அமையும்? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். எங்கே நிற்கிறாய். எய்த்து கொஸ்டின், அறிஞருக்கும் நூல் அறிஞரனது நூல் ஆகிய சொற்றொடர்களின் பொருளை வேறுபடுத்துக்கு காரணமாக அமைவது எது? ஆப்ஷன் ஏ வேற்றுமை உருபு. நைன்த்து கொஸ்டின், கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ரிஜிஸ்னல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம். டென்த்து கொஸ்டின், கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்க. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கன்ஸ்லேட்டட் துணைத்தரகம். துணைத்தரகம். லெவன்த்து கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 1 2 4 சரி, 3 தவறு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. டுவெல்த்து கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூற்று 1 2 சரி, 3 தவறு. 13 கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். கூற்று ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கூற்று 1 2 3 சரி.
14 கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. பணம் பானம் அப்படின்னா ஆப்ஷன் பி பருமை பானகம். 15 கொஸ்டின், குறில் நெடில் வேறுபாடு. கண் கான் அப்படின்னா ஆப்ஷன் பி உறுப்பு காட்சி. 16 கொஸ்டின், இருபொருள் தருக. கலை இருபொருள் தருக அப்படின்னா ஆப்ஷன் ஏ கலைக்கு என்ன பேர் அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பயிருடன் வளரும் புல் பூண்டுகள் அழகு. இருபொருள் தருக. அலி. அலி அப்படிங்கிறதுக்கு என்ன ஆழி அப்படின்னா கடல் மோதிரம். Option B. இருபொருள் தருக. படி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. படித்தல் வீட்டின் படி. படித்தல் ஸ்கைபன் வீட்டின் படி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வலசை போதல் அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பறவைகள் இடம்பெயர்தல் டேஸ் எனப்படும். 20 கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கருப்பு. ஆப்ஷன் டி வெயிலில் அலையாதை உடல் கருத்து விடும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் கருப்பு டேஸ் விடும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 21 சரியான இணைப்பு சொல். உணவு வகைகளும் உணவு சமைக்கும் முறைகளும் மொழியில் நயம்பட சொல்லப்படும் முறைமையை படித்து சுவைத்து டேஸ் ஈர்ப்புடன் எழுத பழகுதல். விடுபட்ட சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. ஆப்ஷன் டி அதுபோல. Correct answer. 22 சரியான இணைப்பு சொல்லை எழுதுக. குயிலுக்கு கூடு கட்டத் தெரியாது டேஸ் காகையின் கூட்டில் முட்டையிடும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆகையால். அதுதான் கரெக்டான ஆன்சர். சரியான இணைப்பு சொல். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பப்பட நேரிடும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இல்லை என்றால். 24 சரியான வினை சொல்லை தேர்ந்தெடு. நிலங்களை டேஸ் வகையாக பிரித்தனர். ஆப்ஷன் சி எத்தனை வகையாக பிரித்தனர். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் டேஸ் அப்படின்னா ஆப்ஷன் டி யாவை. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் டேஸ் எது அப்படிங்கிறதான் கரெக்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பொருத்தமான காலத்தை சுட்டிடுக. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம் அப்படின்னா இறந்த காலம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இறந்த காலம். 28 பொருத்தமான காலம் அமைத்தல். தமிழுக்கு தலை கொடுத்தவன் குமணன் வள்ளல் அப்படின்னா ஆப்ஷன் சி இறந்த காலம்.
பொருத்தமான காலம் அமைத்தல். மழை நன்கு பெய்தது அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ இறந்த காலம். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கல். விளக்கு, விண், மணி, விலங்கு, மேகலை எனும் சொற்களை கொண்டு உருவாக்கினால் வரும் சரியான சொல்லை கண்டறிக. Option C Manimekalai. 31. பேச்சு வழக்கிற்கு ஏற்ற எழுத்து வழக்குச் சொற்களை எழுதுக. எதிர்த்தது போல் ஒரு டீ ஸ்டால் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் டி எதிரில் ஒரு தேநீர் கடை இருக்கிறது. அதான் சரியான விடை. 32. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. தம்பி நீ எங்கே நிற்கின்றாய்? அதுதான் சரியான ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறிகள் எது சரியானது? ஆப்ஷன் சி தான் சரியானது. ஆப்ஷன் சி செழியன் துணிக்கடைக்கு சென்றான். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறியீட்டை வாக்கியத்தை தேர்வு செய்க. காவினம் கலனை சுருக்கினோம் கலப்பை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 35. நிறுத்தற்குறியை அறிக எது சரியானது? திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 36. பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். யதார்த்தம் அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் ஏ இயல்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஊர் பெயர்களின் மறு உருவை எழுதுக. கோயமுத்தூர். ஆப்ஷன் ஏ கோவை. அதான் சரியான விடை. 38. ஊர் பெயரின் மறு உருவை எழுதுக. கும்பகோணம். ஆப்ஷன் ஏ குடந்தை. அதான் சரியான விடை. 39 கொஸ்டின், பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். நீவு அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் நீ பி தான் கரெக்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 40 கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தருக. சரியான இணையை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. டு லுக் அப் அப்படின்னா எட்டி பார்ப்பது. 41. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. புஸ்தகம் புக்ஸ் அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ நூல்கள் சரியான விடை. 42. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பாட்டு கூறுதல். ஆப்ஷன் ஏ நேர்விடை சரியான கேள்வி பதில். நெக்ஸ்ட் கொஸ்டின், 20ஆம் நூற்றாண்டில் இந்திய வானியல் அறிவியல் துறையில் யாருடைய பங்கு மகத்தானது? ஆப்ஷன் ஏ தமிழர்.
44, தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவியலாளர். Option B Sivan. இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர். Option A Sivan. 46 question, India விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுருக்கம் ISRO. Option B தான் கரெக்ட். 47, எந்த ஆண்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக இருந்தார்? ஆப்ஷன் சி 2015. பிழை திருத்துக. பிழையற்ற தொடரை தேர்க. ஆப்ஷன் சி அவர் அல்லர், அதான் கரெக்ட். 49, பிழை திருத்துக. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ அது அன்று. 50, ஒருமை பன்மை பிழைகளற்று சரியான தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி வீரர்கள் நாட்டை காத்தனர், அதான் சரியான விடை. 51, பொருத்துக. ஈன்று அப்படின்னா தந்து, கொம்பு அப்படின்னா கிளை, களித்திடு அப்படின்னா மகிழ்ந்திடு, விடுதி அப்படின்னா தங்கும் இடம். அப்படின்னா இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 3 4 1 2. 52, சொல் பொருள் பொருத்துக. பரிதி அப்படின்னா கதிரவன், வெற்பு அப்படின்னா மலை, துயன்று அப்படின்னா உறங்கி, பயின்று அப்படின்னா கற்று. இதுக்கு சரியான ஆப்ஷன் வந்து A, option A 2 1 4 3 தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல் பொருள் பொருத்துக. அவல் பள்ளம், சுவல் சுவல் பிடாரி, பழனம் பழனம் வயல், புறவு அப்படிங்கிறது காடு. இதுக்கு சரியான ஆப்ஷன் வந்து சி 2 4 1 3 சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழை திருத்தம் பிழை திருத்துதல். ஓர் ஓர் சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓர் அழகிய நகரம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிழை திருத்துக. கரடி ஒரு அனைத்துண்ணி. ஓர் ஓர் இந்த ரூ வரும், அதுக்கு தான் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஓர். விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல். ஆப்ஷன் பி மறைவிடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், விடை வகைகள். உனக்கு கதை எழுதத் தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுதத் தெரியும் என்று கூறுவது. ஆப்ஷன் ஏ இணைமொழி விடை. 58, அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல்.
இன்டர்நெட் இணையம். ஆன்டி கிளாக்வைஸ் அப்படிங்கிறது இடைச்சுழி. இமெயில் மின்னஞ்சல். சர்ச் என்ஜின் தேடுபொறி. தேடுபொறி அப்படின்னா ஆப்ஷன் ஏ 4 3 2 1 கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கலைச்சொல்லின் பொருள் அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. ஆடிட்டர் அப்படிங்கிறது ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பட்டாய கணக்கர். 60 கலைச்சொல்லுக்கு ஏற்ற சரியான தமிழ் சொல்லை எழுதுக. அஃபிடவிட். அஃபிடவிட் அப்படின்னா ஆணை உறுதி ஆவணம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பழம் நழுவிய பாலில் விழுந்ததைப் போல் இவ்வமைப்பு தொடரை உணர்த்தும் பொருளை தேர்க. இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 62 திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். இத்தொடருக்கு ஏற்ற உவமை தொடரை நேர்க. ஆப்ஷன் பி மடை திறந்தது வெள்ளம் போல். மடை திறந்த வெள்ளம் போல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். 63 கம்பி நீட்டுதல் எனும் உவமை கூறும் பொருளை எதுவென கண்டறிக. ஆப்ஷன் சி விரைந்து வெளியேறுதல். விரைந்து வெளியேறுதல். 64 எவ்வகை வினை? அவன் திருந்தினான் அப்படின்னா ஆப்ஷன் ஏ தன்வினை அப்படிங்கிறதான் கரெக்ட். 65 எவ்வகையை வாக்கியமாக என கண்டு எழுதுதல். சட்டி உடைந்து போயிற்று எவ்வகை வாக்கியம்? ஆப்ஷன் ஏ செய்பாட்டு வினை. 66 எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. குமரன் மழையில் நனைந்தான் உடன்பாட்டு வினை தொடர். 67 விடைக்கேற்ற வினாயை அமைக்க. 1957ஆம் ஆண்டு முதலே ரஷ்யா உட்பட்ட பல நாடுகள் செயற்கைக்கோளை ஏவுகின்றன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. எந்த ஆண்டு முதல் ரஷ்யா உட்பட்ட பல நாடுகள் செயற்கைக்கோள்களை ஏவி இருக்கின்றன அப்படிங்கிறது தான் ஆன்சர். நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்து வாழ்வு நடத்தினார். ஆப்ஷன் ஏ யார் இயற்கையோடு இயைந்து வாழ்வு நடத்தினார், அதான் சரியான விடை. இரு வினைகளின் பொருள் வேறுபாடை அறிதல். விலை விலை அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் பி பொருளின் மதிப்பை உண்டாக்குதல். 17 கொஸ்டின் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 71 சரியான அகர வரிசையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி உழவு ஏர் மண்ணு மாடு.
72. சொற்களை ஒழுங்குபடுத்தி தொடரை எழுதுக. தமிழ் நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசைப்படி எழுது. கோப்பெரு நற்கிள்ளி காவற்பெண்டு புறநானூறு வீரம் சோழ மன்னன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. காவற்பெண்டு கோப்பெரு நற்கிள்ளி சோழ மன்னன் புறநானூறு வீரம். 74. பின்வரும் இசை கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக. படகம், தவில், கணப்பறை, பேரழல், உறுமி, உடுக்கை, தவண்டை, பிடில், நாகசுரம், மகுடி. இதுக்கு ஆப்ஷன் டி தான் கரெக்டு. உடுக்கை, உறுமி, கணப்பறை, தவண்டு, தவில், நாகசுரம், படகம், பிடில், பேரழி, மகுடி. இதுக்கு சரியான விடை. 75. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் பி குன்று, செங்கடல், தக்காளி, பஞ்சு, வெந்தயம், குன்று. இதுதான் சரியான விடை. 76. விதை என்ற வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயர். விதை அப்படிங்கிறதுக்கு எதிர்மறை தொழிற்பெயர் விதையாமை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, விதையாமை. வினைமுற்று வினையெச்சம். பாடினாள் கண்ணகி எவ்வகை தொடர்? ஆப்ஷன் சி வினைமுற்று தொடர். 78. ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. ஆளல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 74 79. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. செய்தான். ஆப்ஷன் பி செய், அதான் கரெக்ட். 80. குமைந்தன வேர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் டி குமை, அதான் சரியான விடை. 81. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று ஆகிய சொற்களை எதனை குறிக்கும்? ஆப்ஷன் பி மலை. 82. தலை இச்சொல்லுக்கு இணையான வேர்ச்சொல்லை கண்டறிக. தலை அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் டி முதன்மை சீரசு. ஒரு பொருளை தரும் பல சொற்கள். சூரியன். ஆப்ஷன் ஏ கதிரவன், ஆதவன், பகலவன், நாயர். சூரியனுக்கு இவ்வளோ பெயர் உண்டு. ஒளி மற்றும் பொருளை வேறுபாடறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. அலை அலை அப்படிங்கிறது ஆப்ஷன் டி கடல் அலை வரவழைத்தல், அதுதான் கரெக்ட். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. ஆணி ஆணி அப்படின்னா ஆப்ஷன் ஏ எழுத்தாணி ஸ்கைபன் மாதம்.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லின் சரியான இணையை தேர்ந்தெடு. இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இ காமர்ஸ் இணையான தமிழ் சொல் மின்னணு வணிகம். ஆப்ஷன் ஏ மின்னணு வணிகம். டெபிட் கார்டு என்பது இணையான தமிழ் சொல். ஆப்ஷன் டி பற்றட்டை. மரபு பிழையை நீக்கி சொல்லை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ புறா குணுகும். சரியான மரபு சொல்லை தேர்க. சப்பாத்தி கள்ளி. ஆப்ஷன் டி மடல். சரியான மரபு சொல்லை தேர்க. நாணல் அப்படிங்கிற ஆப்ஷன் ஏ தோகை. பொருந்தாத சொல்லை கண்டறிதல். நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல், மதுரை காஞ்சி. இதுக்கு ஆப்ஷன் எது அப்படின்னா ஏ மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி. 93. பொருந்தாத சொல்லை கண்டறிதல். Mullaippattu, Madurai Kanchi, Pattinappalai, Thirukkural. Option C Thirukkural. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் டி நண்பா படி உரிய சொல் தொடர். இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். இளமை என்னும் எதிர்ச்சொல் அப்படின்னா ஆப்ஷன் ஏ முதுமை. எதிர்ச்சொல்லை எழுதுக. ஈதல் அப்படின்னா ஆப்ஷன் பி ஏற்றல். எதிர்ச்சொல் தருக. இரவலர் அப்படின்னா புரவலர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். 98. காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. காட்டாறு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். காட்டாறு. 99. அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதை சேர்ந்து எழுத கிடைக்கும் சொல் அறிந்தனைத்தும். அறிந்தனைத்தும். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அறிந்தனைத்தும். எழுத்து கூட்டல் ஆணி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எழுத்தாணி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். Thank you.